Praise the Lord. நான் பாஸ்டர் ரோஷன் ஷான். மிக மிக முக்கிய செய்தி. இந்த செய்தியை நீங்கள் பார்த்துவிட்டு கட்டாயமாக உங்களுடைய போதகர்களுக்கும் உங்களுடைய ஜெப குழுக்களுக்கும் பகிர்ந்து கொள்ளும்படிக்காய் அன்புடன் அழைக்கிறேன். நம்முடைய கிறிஸ்தவத்தின் அடித்தளத்தையே அசைக்கக்கூடிய காரியம் ரகசியமாய் நம்முடைய சபைகளுக்குள்ளே நுழைந்திருக்கிறது. இந்த செய்தியையும் இந்த காணொளியையும் கட்டாயம் முழுவதுமாய் பார்த்துவிட்டு உங்களுடைய வீட்டிற்குள்ளே இந்த காரியம் நீங்கள் கையில வைத்திருக்கிற உங்களுடைய வேதாகமத்துல என்னென்ன மாற்றம் நடந்திருக்கிறது, எதை நாம் வைத்துக் கொண்டிருக்கிறோம், நாம் வைத்திருப்பது சரியான வேதாகமமா இல்லையா என்பதை தயவாய் நீங்கள் ஒரு முறை நீங்கள் அதை வேதாகமத்தை திறந்து பார்த்துவிட்டு மற்ற காரியத்தை செய்யும்படிக்காய் அன்புடன் அழைக்கிறேன். இந்த காணொளி முழுவதும் என்னோடு இணைந்து கொள்ளுங்க. வாங்க காணொளிக்குள்ள போகலாம். என் அருமை சகோதர சகோதரிகளே, கடந்த சில நாட்களாக அண்மை காலங்களில தமிழகமெங்கும் போதகர்கள் கூடுகைகளிலே இலவசமாக முழு தமிழ் பைபிள் ஆஹ் வழங்கப்பட்டு வருகிறது. இலவசம் என்ற உடனே பல போதகர்கள் ஐம்பது நூறு என்று சொல்லி வேதாகமங்களை மொத்தமாக அள்ளி கொண்டு செல்லுகின்றனர். அதை நானும் பார்த்திருக்கிறேன். ஒருவேளை இது ஒரு போதகராக நீங்கள் பார்த்து கொண்டிருந்தால் இதனுடைய உண்மைத்தன்மை உங்களுக்கு தெரியும். இது நூறு இருநூறுக்கு என்று அவர்கள் நூறு இருநூறு என்று அள்ளி சென்று விட்டு அதை வெளியிலே மற்ற விசுவாசிகளுக்கு ஐம்பதுக்கும் நூறுக்கும் அதை விற்று விடுகிறார்கள். என் அருமை சகோதரர்களே, சிலர் இலவசமாகவும் கொடுக்கிறார்கள். இந்த காரியத்துல என்ன தவறு உண்டு என்று நீங்கள் கேட்டால், இதோ அவர்கள் வாங்கின பைபிள் தான் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையுடையதாய் இன்று மாறியிருக்கிறது. இந்த பைபிள் அட்டையில இரு உலக உருண்டைகள் சேர்ந்து இருக்கும் படம் இருக்கும். நல்லா கவனமா கேளுங்க. அவர்கள் வாங்குகிற அந்த வேதாகமத்துல அட்டையில இரண்டு உலக உருண்டைகள் சேர்ந்திருப்பது போல படம் இருக்கும். நல்லா கவனமா பாத்துக்குங்க. அந்த பைபிள்ல இதை வெளியிட்டவர்கள், அந்த பைபிளை வெளியிட்டவர்கள் World Bible Translation Centre Bangalore. அட்டை உள்பக்கத்தில் வெளியிட்டார் விலாசம் அச்சிடப்பட்டுள்ளது. இந்த பைபிள்ல இப்படி இருக்கும், டபிள்யூ பி டி சி பி என்று அச்சிடப்பட்டிருக்கும். அதாவது World Bible Translation Centre Bangalore என்று பைபிளின் உட்புறத்திலே அச்சிடப்பட்டிருக்கும். கவனமா பாருங்க. அதனுடைய வெளிப்புற அட்டையிலே இரண்டு உலக உருண்டைகள் சேர்ந்தது போல இருக்கும். சரி பாஸ்டர், இது என்ன பிரச்சனை? இந்த பைபிள்ல என்னதான் பிரச்சனை? இவ்வளவு அவசரமான செய்தியாய் நீங்கள் சொல்றீங்களே அப்படின்னா, இந்த பைபிள் என்பது உண்மையிலேயே நம்ம நாம் வைத்திருக்கிற சரியான பதிப்பு அல்ல. அது ஒரு பிசாசின் தந்திரங்களினால் உள்ளே இருக்கும் செய்திகளும் வார்த்தைகளும் வசனங்களும் மாற்றி பதிக்கப்பட்ட ஒரு பதிப்பு என்ற எச்சரிக்கை செய்தியை உங்களுக்கு கொடுக்க விரும்புறேன். ஒருவேளை தமிழ்நாட்டுல பல ஊழியர்கள், ஒரு சிறு சிறு ஊழியர்கள் வேதாகமம் இலவசமா கிடைக்குதுன்னு அள்ளி கொண்டு போயிருக்கலாம். ஒருவேளை அப்படிப்பட்ட தவறு நீங்கள் செய்திருந்தால் உடனடியாக அந்த நீங்கள் அள்ளி சென்ற நூறு ஐம்பது என்று ஊழியர் கூடுகைகளை இலவசமா கிடைத்த பைபிளை அள்ளி சென்றிருப்பீங்களே, அந்த அள்ளி சென்ற பைபிளை உடனடியாக திருப்பி பார்த்து நான் சொல்லக்கூடிய சில காரியங்கள் இதற்கு பிறகு அந்த வேதாகமத்தில் வசனங்கள் இருக்கிறதா, அந்த பதிப்பில இருக்கிறதா என்று பார்த்து விட்டு தயவாய் உங்களுடைய விசுவாசிகளுக்கு இந்த வேதாகமத்தை டிஸ்ட்ரிபியூட் செய்யுங்க. நீங்க ஐம்பது நூறுக்கோ கொடுத்துக்குங்க, பட் இந்த வேத வசனங்கள் எல்லாம் இருக்கிறதா என்பதை நீங்கள் உறுதி செய்ய கொள்ளும்படிக்கு அன்புடன் அழைக்கிறேன். இந்த பைபிள் வாங்கி விசுவாசிகளுக்கு கொடுக்க வேண்டாம் என்ற தாழ்மையோடு விண்ணப்பத்தை நான் உங்களுக்கு வைக்கிறேன். காரணம் என்னன்னா, இந்த பைபிள் ஜெகோவா விட்னஸ் சபையார், அதாவது பைபிள் ஸ்டூடெண்ட், வேதாகம மாணவர் குழு ஆகியோர் மூலமாக இந்த பைபிள் அநேக இடங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. இந்த பைபிள் யாரால கொடுக்கப்படுதுன்னா ஜெகோவா விட்னஸ் சபையார் மூலமாக அச்சிடப்பட்டு பைபிள் ஸ்டூடெண்ட்ஸ், அதாவது வேதாகம குழுக்கள் மூலமாக பல சபைகளுக்கு குழுக்களாக சென்று அந்த வேதாகமத்தை இலவசமாக டிஸ்ட்ரிபியூட் செய்கிறார்கள். அது பார்ப்பதற்கு கண்ணை கவரும் வண்ணமாக அழகாக இருக்கும். ஆனால் உள்ளே இருப்பது வஞ்சிக்கக்கூடிய காரியம். இந்த வேதாகமம், இந்த பைபிள்ல பல வேத வசனங்கள் இல்லை என்பதுதான் உண்மை. இதோ நீங்கள் முக்கியமா பார்க்க வேண்டிய சில திருத்துவத்தை குறித்ததான வேத வசனங்கள் முக்கியத்துவமாய் இதோ நம்முடைய வேதாகமத்துல சரியான பதிப்பின் வேதாகமத்தில் இருக்கக்கூடிய வார்த்தைகள் அதில இருப்பது கிடையாது. ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரம் ஏழாவது வசனம் சொல்லுது, பரலோகத்தில் சாட்சியிடுகிறவர் மூவர், பிதா, வார்த்தை, பரிசுத்த ஆவி என்பவர்களே. இம்மூன்றும் ஒருமைப்பட்டிருக்கிறது. இந்த முக்கியமான வேத வசனம் அந்த பதிப்பில இருக்காது. நல்ல கவனமா கேட்டுக்குங்க. எந்த வசனம் இருக்காது, எதை வைத்திருப்பார்கள், எதையெல்லாம் அவர்கள் எடிட் செய்து எடுத்திருப்பார்கள் என்று தெளிவா பார்த்துக்குங்க. சரியான வேதாகமம் நாம் வைத்திருக்குமோ என்று பார்த்துக் கொள்ளுங்க. அது மட்டுமல்ல, உபதேசத்தை முக்கியப்படுத்துகிற மத்தேயு பதினேழு இருபத்தி ஒன்னு, மார்க் ஒன்பது இருபத்தி ஒன்பது இந்த வேத வசனங்கள் புதிய பைபிள் டபிள்யூ பி டி பைபிள்களில் இல்லை. டபிள்யூ பி டி இப்பொழுது வந்திருக்கு இல்லையா, இப்போ டிஸ்ட்ரிபியூட் பண்றாங்க இல்லையா, அந்த டபிள்யூ பி டி பைபிளில் கிடையாது. என்னென்ன வசனம்? மத்தேயு பதினேழு இருபத்தி ஒன்று, மார்க் ஒன்பது இருபத்தி ஒன்பது. இது உபதேசத்தை முக்கியத்துவப்படுத்துது. இந்த வசனங்கள் இருக்காது. அது மாத்திரம் கிடையாது, சங்கீதம் ஆறு ஐந்து பாதாளம் வார்த்தை இல்லை.
பாதாளம் அப்படின்ற வார்த்தையே அதுல கிடையாது. சங்கீதம் ஆறு ஐந்து பாதாளம் என்ற வார்த்தை அதுல இருக்காது. அப்போஸ்தலர் இருபத்தெட்டு இருபத்தி ஒன்பது, இருபத்தெட்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம், அப்போஸ்தலர் பதினைந்து முப்பத்தி நான்கு, ஒன்று கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் ஒன்பது பத்து ஆகிய வசனங்கள் இல்லை. இந்த வசனங்கள் எல்லாம் அந்த புதிய பதிப்பில இலவசமாக கிடைக்குது இல்லையா, அந்த வேதாகமத்துல இருப்பதில்லை, இருக்காது. எனவே இந்த வேத பைபிளை வாங்குவதை நீங்கள் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கும்படிக்காக ஊழியர்களை, குறிப்பாக ஊழியர்களை நான் கவனமாக தாழ்மையாக வேண்டிக் கொள்கிறேன். ஒருவேளை இந்த பைபிளை நீங்கள் வாங்கியிருந்தா உடனடியாக அந்த பைபிளுடைய ஸ்பேர்ஸ் ஏதாவது நீங்கள் சபையிலேயோ வீட்லயோ வச்சிருந்தீங்கன்னா நான் சொல்ல வார்த்தைகள் எல்லாம் திருப்பி பார்த்து இருக்குதா இல்லையா என்று கன்ஃபார்ம் செய்துவிட்டு, ஒருவேளை இல்லை என்றால் நீங்க இந்த பைபிளை யாருக்கெல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணீங்களோ உடனடியாக சபைக்கு ஒரு அறிவிப்பை கொடுத்து அந்த பைபிளை எல்லாம் திருப்பி எடுத்து வந்து கொடுத்து விடும்படிக்காக தயவாய் கேட்டுக்கொண்டு, நீங்கள் எந்த கூடுகைகளிலே அந்த வேதாகமத்தை வாங்குனீங்களோ அதை அப்படியே ஒரு கவர்க்குள்ள போட்டு கொண்டு போய் அந்த கூடுகைகளை கொடுத்து யார் அந்த கூடுகைக்கு எடுத்து வந்து தந்தார்களோ அவர்களை அழைத்து அவர்களுக்கே கொடுத்து விடவும் அன்புடன் அழைக்கிறேன். இந்த பைபிள்களை வாங்கும் பொழுது இதோ நீங்கள் கவனமா பார்க்க வேண்டிய ஒரு வசனத்தை நீங்க தெளிவா பார்த்துக்குங்க. ஒன்று யோவான் ஐந்து ஏழு இருக்கிறதான்னு பார்த்துக்குங்க. இந்த ஒன்று யோவான் ஐந்து ஏழு இல்லைனாலே அந்த பைபிள் பிசாசு, அந்த பைபிள் இந்த ஜெகோவா விட்னஸ் ஆள்களால கொடுக்கப்படுகிற பைபிள் என்பதை நீங்கள் தெளிவா புரிந்து கொள்ளலாம். ஏன்னா இந்த திருத்துவத்தின் பய அந்த காரியங்கள் அவர்கள் ஏற்றுக்கொள்வது கிடையாது. அதனால அந்த வேதாகமத்துல இந்த வார்த்தைகள் இருப்பது கிடையாது. அதை எடிட் பண்ணிருவாங்க, அதை டெலீட் பண்ணிருப்பாங்க. இந்த இலவச பைபிள் அண்மை காலத்துல அநேக இடங்களில, அது மாத்திரமல்ல பைபிள் விற்பனையகங்கள் கடைகள் இருக்கு இல்லையா, பைபிள் ஷாப்ஸ் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல குறைந்த விலைக்கு கிடைப்பதனால நல்ல தரமான கொரியன் பைபிளை வாங்குவதை, கொரியன் அச்சகத்திலிருந்து வரக்கூடிய பைபிளை வாங்குவதை விட்டுவிட்டு இந்த பைபிள் பார்ப்பதுக்கு அழகாவும் இருக்கு, இலவசமாகவும் கிடைப்பதுன்னொன்னே கடைகளில வாங்கி வைத்து விட்டு நூறுக்கும் இருநூறுக்கும் ஐநூறுக்கும் விற்று கொண்டிருப்பவர்களும் இருக்கிறார்கள். இதோ அந்த கடையின் உரிமையாளர்களுக்கும் ஒரு எச்சரிக்கை செய்தியாக இது கொடுக்கிற இது ஒரு விழிப்புணர்வு. இந்த விழிப்புணர்வு உங்களுக்கு தேவைப்படுகிறது. இதை பற்றி ஒரு கவிதை கூட ஒரு மனிதன், ஒரு ஊழியக்காரன், ஒரு மனிதன் எழுதுறாரு. என்னன்னா, இதோ இந்த கவிதை இப்படி சொல்லுது: ஐயோ, காசில்லாமல் கிடைக்கிற கழுதை கழிவை கூட கை நிறைய வாங்கும் கடைநிலை ஊழியர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு கவிதை எழுதுறாரு. ஒரு ஒரு ஊழியருடைய கவிதையா இதை எடுத்துக்கொள்ளுங்க. சரி, இந்த நிலை தொடர்ந்தால், இது தொடர்ந்து இந்த நிலை இருந்தால நல்ல தரமான கொரியன் பிரிண்ட் வேதாகமங்கள் ஐநூறு ரூபாய்க்கு கிடைக்கும் கிடைத்தாலும், ஆனால் நாம் இலவசமாக கிடைக்குதுன்னு சொல்லி பிசாசானவன் வஞ்சித்த வேதாகமத்தை நாம் வாங்கி விடுவோம். ஊழியர்கள் கட்டாயமா நிச்சயமா இதற்கு ஒரு எச்சரிக்கை. ஊழியர்கள் நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க.
உங்களுடைய விசுவாசிகளுக்கு நீங்கள் அளிக்கும் வேதாகமம் எப்படிப்பட்டது என்பதை நீங்க கிராஸ் செக் பண்ணுங்க. ஒன்றுக்கு ஐந்து முறை கிராஸ் செக் பண்ணி அந்த வேதாகமத்தை கொடுக்கும்படிக்காய் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மக்களிடம் பணம் பெறுவதல்ல பெரிய விஷயம், மக்களுக்கு வேதாகமத்தை கொடுப்பதல்ல பெரிய விஷயம். சரியானதை தேவனுடைய வார்த்தை நிராகரிக்கப்படாமல் இருப்பதை நாம் கவனமாகவும் உறுதிப்படுத்தவும் வேண்டும் என்று தமிழ்நாட்டு ஊழியர்களுக்கு நான் தயவாய் கேட்டுக்கொள்கிறேன். ஆமோஸ் எட்டு ஆமோஸ் எட்டு பதினொன்னு சொன்னது போல கர்த்தருடைய வசனம் கேட்க கிடைக்காத நாட்களுக்குள்ளாக வந்துவிட்டோம் என்பது இதோ இந்த செய்தியை நான் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கும் பொழுது என்னுடைய இருதயத்துல தேவ ஆவியானவர் ஏவுகிறார். இதோ அந்த தேவனுடைய அந்த ஆவியானவர் சொல்லுகிற என்னன்னா, வசனம் கேட்க கிடைக்காத நாள் வந்துருச்சு, எல்லாத்தையும் திருத்துவாங்க. இலவசம் என்ற உடனே எதையும் வாங்கலாம் என்பதை நிறுத்தி இனியாவது தேவனுடைய பிள்ளைகள், தேவனுடைய ஜனங்கள் இந்த ஊழியர் கூடுகைகளிலோ இல்ல மற்ற இடங்களில் இலவசம் என்று கொடுத்த உடனே நீங்கள் சரி பார்த்துக் கொள்ளுங்கள். நான் சொன்ன வார்த்தைகளை, வசனங்கள் நான் முன்னமே இந்த காணொலியில சொன்னேன் இல்லையா, அந்த வசனங்கள் எல்லாம் இருக்கிறதா என்பதை நீங்கள் சரி பார்த்து கொண்டு அதன் பிறகு நீங்கள் அந்த வேதாகமத்தை உங்களுடைய வீடுகளுக்கு எடுத்து செல்லும்படிக்காய் அன்புடன் கேட்டுக்கொள்ளுங்க. தவறான வேதாகமத்தை கையில வச்சுட்டு இருந்தீங்கன்னா பிசாச கையில பிடிச்சிட்டு இருக்கிற மாதிரி தான் அர்த்தம். மொழிபெயர்க்கப்பட்டதா இருந்தாலும் வார்த்தைகள் அதில் தவறி அதில் இல்லாமல் சேர்க்கப்படாமல் இருந்தால் இது தேவனுடைய வேதாகமம் ஆகாது, அது முழுமை பெற்றதாது. அதனால தங்களுடைய தேவைக்காக தந்திரமாய் தேவனுடைய ஊழியத்தையும் வேதாகமத்தையும் அவர்கள் திருத்தும் ஒரு கூட்டம் பின்வாசல் வழியாக நுழைந்திருக்கிறது என்பதை நான் எச்சரிக்கிறேன். தமிழ்நாட்டு ஊழியர்களுக்கு, விசுவாசிகளுக்கு இது ஒரு எச்சரிக்கையின் செய்தி. என் அருமை சகோதர சகோதரிகளே, ஒருவேளை இதை பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா உடனடியாக உடனடியாக உங்களுடைய குழுக்களுக்கு இந்த செய்தியை பகிர்ந்து கொள்ளுங்க. உங்களுடைய கிறிஸ்தவ குழுக்கள், ஊழியர்களுக்கு, போதகர்களுக்கு இதை பகிர்ந்து கொள்ளுங்க. ஒருவேளை யாராகிலும் அந்த குழுவில இந்த மாதிரி புது பைபிள் வாங்கியிருக்கலாம். அந்த வாங்கினவர்களுக்கு இது ஒரு எச்சரிக்கையா இருக்கும். அறியாமையில இதை பகிர்ந்து கொள்ளாமல் விட்டால் இழப்பு என்பது நமக்குத்தான், நம் சபைக்குத்தான். பிசாசானவன் அவன் பின்வாசல் வழியாய் இதோ வேதாகமத்தை கொண்டும் உள்ளே நுழைந்து விடுவான், சபையை கரைப்படுத்துவான். கரைப்படாமல் பார்த்து கொள்வது நமது கடமை. இந்த செய்தி ஒரு முக்கிய செய்தியா, ஒரு அவசர செய்தியாக நான் இன்று உங்களுக்கு பதிவிடுகிறேன். இந்த செய்தியை பார்த்த உடனே தயவாய் மிகுந்த ஒரு அன்புடனும் ஒரு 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 ரிக்வெஸ்டா உங்களிடத்துல வைக்கிறேன், உடனடியாக பகிர்ந்து கொண்டு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும்படிக்காய் தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளையும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நான் உங்கள் ஊழியன் Roshan Shan. God bless you. God bless you.